ஒரு காட்டில் இருக்கிற அனிமல்ஸ்குள்ளே சண்டை வர சூழல் ஏற்படுதுங்க. அப்போ சிங்கம் நினைக்குது, எல்லா அனிமலும் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அது நல்லாவே இருக்காது. அப்போ இந்த சண்டையை தடுக்கணும், எல்லாத்தையும் சமாதானப்படுத்தணும், அதை நம்மளால் மட்டும் பண்ண முடியாது, இது கொஞ்சம் அனிமல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுப்பன்றி, ஆமை, புலி 3 அனிமலையும் கூப்பிடுதுங்க சிங்கம். கூப்பிட்டு இந்த காட்டில் இருக்க கொஞ்சம் அனிமலை நீங்கள் சமாதானப்படுத்தணும், அப்போனா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒற்றுமையாக இருக்கணும், யூனிட்டியாக இருக்கணும், அப்போ தான் அதை நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுதுங்க. அப்போ அந்த ஆமை சொல்லுது, இது கூட நல்லதாக தான் இருக்குது, சிங்கம் சொல்கிறது சரிதான், நம்ம யூனிட்டியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்போ உன்னைய பற்றி சொல்லு அப்படின்னு புலிக்கிட்ட கேட்கு. அதுக்கு புலி சொல்லுது, எனக்கு என்னைய கோவமாக பார்த்தாவே பிடிக்காது, அப்படி பார்த்தீங்கன்னா நான் உங்க கூட சண்டை போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்து காட்டுப்பன்றி சொல்லுது, எனக்கு மற்றபடி கோவம் வராது, ஆனால் என்னோட வாலை மட்டும் முதிக்கக்கூடாது, முதிச்சிங்கன்னா நான் சண்டை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து ஆமை சொல்லுது, எனக்கு அதெல்லாம் இல்லை, என்னைய பற்றி புறம் பேசக்கூடாது, நான் இல்லாதப்ப என்னைய பேசினா எனக்கு கோவம் வரும், அப்போனா நான் உங்க கூட சண்டை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லுதுங்க. சரி ஓகே, எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம், இதெல்லாம் பண்ணாமல் இருப்போம், அப்போ நமக்குள்ளே சண்டை வராதுல்ல அப்படின்னு நினச்சிட்டு 3 பேரும் சமாதானம் பார்ப்பாங்க. இருந்துட்டு கொஞ்சம் நேரம் சென்று இந்த ஆமை இருக்கு இல்லையா, இந்த ஆமையை நான் கொஞ்சம் வெளியில் நடந்துட்டு வரேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு போகுதுங்க. இப்போ காட்டு பன்றியும் புளியும் மட்டும் இருக்குது. அப்போ புலி சொல்லுது, ஆமை போனதுக்கப்புறம், இந்த ஆமை எதுக்கு அது இல்லாதப்ப அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிச்சு, ஒருவேளை அதோட ஓடு இருக்கு இல்லையா, அது அருவருப்பாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, அதை பற்றி பேசுவோன்னு பயப்படுதோ, இல்லை ஆமை எல்லா விஷயத்தையும் ஸ்லோவாக பண்ணுதுமோ, பண்ணுதில்ல, அதை பற்றி பேசிடுவோன்னு பயப்படுதோ அப்படின்னு நினச்சி புலி பேசிக்கிட்டே இருக்குங்க. இந்த ஆமை பற்றி பேசிக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த ஆமை என்ன பண்ணுச்சு தெரியுமா, அங்கேருந்து போகலைங்க. இந்த காட்டு பன்றியும் இந்த புலியும் நம்மளை பற்றி புறம் பேசுதா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருந்து ஆமை ஒட்டு கேட்டிருக்குங்க. உடனே கேட்ட உடனே வேகமாக நடந்து வருதுங்க புளியை பார்த்துக்கிட்டு. புளியை பார்த்து கோவப்படுது, கோவமாக முறைக்குதுங்க. ஆனால் புலிக்கு என்ன பிடிக்காது, கோவமாக பார்த்தாவே பிடிக்காது. இந்த ஆமை கோவமாக பார்க்குறத புலி பார்த்தோன்னே புலிக்கு கோவம் வந்துருச்சுங்க. உடனே புலி ஆமையை பாஞ்சு கடிக்க பார்க்குது. அப்போ காட்டு பன்றியோட வாலும் இடையில இருக்குதுங்க. அதை வந்து இந்த புலி மிதிச்சிருச்சு. காட்டு பன்றிக்கு என்ன பிடிக்காது, அதோட வாலை மிதிச்சா பிடிக்காது. ஆனால் புலி அந்த வாலை மிதிச்சிருச்சு. அப்போ இந்த காட்டு பன்றியும் கோவப்பட்டு இந்த புலி இருக்கு இல்லையா, அந்த புலியை போய் அதோட பல்லால் கடிக்குதுங்க. இப்போ 3 அனிமல்ஸும் சண்டை போட்டுக்கிறாங்க, ஃபைட் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒற்றுமையாக இருக்கணும், சமாதானப்படுத்தணும் மற்ற அனிமல்னு நினச்சாங்கல்ல, அவங்க 3 பேருமே இப்போ சண்டை போட்டுக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதாவது யாரும் இல்லாதப்ப அவங்கள, ஒருத்தவங்க இல்லாதப்ப அவங்கள பற்றி பேசக்கூடாதுங்க, அவங்கள பற்றி புறம் பேசக்கூடாது. அப்படி புறம் பேசுனதுனால தான் இந்த சண்டையே ஆரம்பிச்சிச்சுங்க. ஆமையை பற்றி புலி வந்து புறம் பேசுனதுனால தான் சண்டை ஸ்டார்ட் ஆச்சு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யாரையும் பற்றி புறம் பேசக்கூடாதுங்க. ஒருத்தவங்க இல்லை அவங்கள பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சி பேசக்கூடாது அப்படின்றத இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.